திருச்சிற்றம்பலம். நற்றுணை திருப்பதிகங்களில் அடுத்த பதிகமாக விஷக்காய்ச்சல், விஷக்கடி ஆகியவற்றிலிருந்து குணமாகவும், செய்வினை, பில்லி சூன்யம் ஆகியவற்றிலிருந்து விடுபடவும், குரல் வளம் பெறவும், இளைய சகோதரன் நலம் பெறவும், எந்த காரியத்திலும் வெற்றி பெறவும் ஓத வேண்டிய திருப்பதிகம் திருநீலகண்ட பதிகம் என்று அழைக்கப்படும் திருஞான சம்பந்த பெருமான் பாடிய பொதுப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருநீலகண்ட பதிகம் என்று சொல்லக்கூடியது திருஞான சம்பந்தருடையது பொதுப்பதிகமாக அருளப்பட்டுள்ளது. பண் வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம், தாளம் ஆதி. Avvinaikku வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீ. Avvinaikku Ivvinaiyaam என்று சொல்லும் அகுதறிவீ. உய்வினை நாடாது இருப்பதும், உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. ஏ ஏ உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. ஏ ஏ கைவினை செய்து எம்பிரான்கழல் போற்றுதோ நாமடியும். கைவினை செய்து எம்பிரான்கழல் போற்றுதோ நாமடியும். செய்வினை வந்தமை தீண்டப்பெற, செய்வினை வந்தமை தீண்டப்பெற திருநீலகண்டம். செய்வினை வந்தமை தீண்டப்பெற திருநீலகண்டம். ஓ ஓ காவினையிட்டும் குளம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையாலையில் மூந்தெரித்தீர் என்றிரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றதும் நாமடியோ தீவினை வந்தமை தீண்ட பெற திருநீலகண்டம் முளைத்தடமூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விலைத்தலையாவணங்கொண்டமையாண்ட விரிசடையீர் இலைத்தலை சூலமும் தண்டோம் அழகும் இவையுடையீர் சிலைத்தமை தீவினை தீண்ட பெற திருநீலகண்டம் விண்ணுலகாள்கின்ற விச்சாதரர்கள் வேதியரும் புண்ணியரென்றிரு போதும் தொழப்படும் புண்ணியரே கண்ணிமையாதென மூன்றுடையீரும் கழலடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்ட பெற திருநீலகண்டம் மற்றிண இல்ல மலை திரண்டன்னதின் தோளுடையீர் கிற்றமையாட்கொண்டு கேளாதொழிவர் தன்மை கொலோ சொற்றுணை வாழ்க்கை துறந்தும் திருவடியே அடைந்தோம் செற்றமை தீவினை தீண்ட பெற திருநீலகண்டம் மறக்கும் மனத்தினை மாற்றிய மாவி பற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக்கு பிழையாத வண்ணம் பறித்த மலர் கொடு வந்து மயேத்தும் பணியடியோ சிறப்பிலி தீவினை தீண்ட பெற திருநீலகண்டம் கருவை கழித்திட்டு வாழ்க்கையடிந்தும் கழலடிக்கே உருகி மலர் கொடு வந்து மயேத்து நாமடியோ செருவில் அரக்கனை சீரில் அடர்த்தல் செய்தவரே திருவிழி தீவினை தீண்ட பெற திருநீலகண்டம் நாற்ற மலர் மிசை நான் முகன் நாரன் வாது செய்து தோற்றமுடைய அடியும் முடியும் தொடர் வரியீர் தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்கும் நாமடியோ சீற்றமதாமினை தீண்ட பெற திருநீலகண்டம் சாக்கிய பட்டும் சமனுருவாகி உடையொழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகம் பற்றுமிட்டார் பூக்கமழ் ஒன்றை புரிசடையீரடி போற்றுகின்றோம் தீக்குழி தீவினை தீண்ட பெற திருநீலகண்டம் பிறந்த பிறவியில் பேணியும் செல்வன் கழலடைவான். பிறந்த பிறவியில் பேணியும் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமயவல் கோனடிகள் இறந்த பிறவி உண்டாகில் இமயவல் கோனடிகள் திறம்பயில் ஞானசம் பந்தன செல்தமே பத்தும் வல்ல. திறம்பயில் ஞானசம் பந்தன செல்தமே பத்தும் வல்ல. நிறைந்த உலகினில் வானவர் கோனோடோ கூடுவரே. ஏ ஏ நிறைந்த உலகினில் வானவர் கோடோ கூடுவரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.